Hi friends, Nisha வந்து இன்றைக்கி கோழியை திறந்து விட போகிறா.
ஆமாம், இன்னைக்கு குஞ்சுகளுக்கு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு இல்லையா திங்கக்கிழமையோட. சரி வாங்க, இது இப்போ வந்து விடுற போது அடுப்பை சுற்றி விடணுமா? அடுப்பை சுற்றி விடையில காட்டை சுற்றி வீட்டுக்கு வா, காட்டை சுற்றி வீட்டுக்கு வான்னு சொல்லி விடணுமா?
என்னடா
வாங்க விடுவோம்.
உங்களோட எல்லா குஞ்சையும் திறந்து விடலாம். இது நிஷா வந்து நேற்று வந்து
அத்தை வெளியே வந்துட போது அத்தை சாத்தி வைங்க அத்தை.
இது நேற்று நிஷா ரோஜா செடி ரெண்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கா. ஏன் அந்த குஞ்செல்லாம் சுற்றலையா?
எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தானே சுத்த முடியும்.
ரெண்டு ரெண்டு குஞ்சாக எடுத்துகிட்டு வந்து சுற்ற வேண்டியது. இப்போ அது கிராமத்துல எல்லாம் இப்படி தான் கோழியை திறந்து விடுவாங்களாம், எனக்கே தெரியாது.
கொடுங்க, ரெண்டு குஞ்சா செஞ்சிருவா.
வாங்கிட்டு வா. இல்லை திரும்ப வந்துரும்ல நிஷா? திறந்து விட்டால் திரும்ப வந்துரும்ல?
அதுதான்.
ஆ
காட்டை சுற்றி வீட்டுக்கு வா, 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 காட்டை சுற்றி வீட்டுக்கு வா. மறுபடியும் நம்ம குண்டுக்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். வாங்க, அடையாளத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பேண்டெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பக்கம் எல்லோ கலர், க்ரீன் கலர்.
ம் சரி, இப்படி தாங்க விடணும். இப்போ நாலு கோழி குஞ்சையும் நிஷா திறந்து விட போகிறா. திறந்து விட்டுட்டு ரிசல்ட் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். சாயங்காலம் கோழி வருதா என்னன்னு. இப்போ நம்ம வாங்கி விட்டு பொட்டை கோழி ரெண்டுமே நல்லா நல்லா சூப்பராகிடுச்சு. நேற்று ஒரு நாள் சுணங்கி நின்றுச்சு, இன்றைக்கி வந்து சூப்பராகிடுச்சு. ம் அப்படியே இறக்கி விடு. ம்
பிடிக்க வருவானா இல்லையா?
ஓகே நிஷா, பாய் சொல்லு நிஷா.
பாய்.
Bye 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 bye.